நேற்று சென்னை எக்மோர் பகுதியில் நடந்த ஒரு வன்முறை சம்பவம், ஒரு விவாத நிகழ்ச்சியில கலந்து கொள்ள பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தொண்டர்களோடு போயிருந்த போது அங்க பேசினதுல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டதுல பத்திரிகையாளர் செந்தில்வேல் அப்படின்ற ஒருத்தர் திமுகவினரை வரவழைத்து வன்முறை செய்து எங்களையெல்லாம் தாக்கிய சம்பவம் தமிழ்நாடே பார்த்து அதிர்ச்சிக்குள்ளானது உங்களுக்கு தெரியும். இப்போ இதுல வந்து காவல்துறையினரும் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ எங்களை காப்பாற்றியதே காவல்துறை தான் அந்த சம்பவத்துல. ஆனா எங்களை காப்பாற்றிய காவல்துறையினர் மீதும் திமுகவினர் தாக்குதல் நடத்தியது, ஹெல்மெட்டை தூக்கி போட்டு அவங்களை தாக்குனது, அவங்க கையில ரத்தம் வர அளவுக்கு தாக்கியது, இது எல்லாமே நம்மளுக்கு தெரிந்த சம்பவங்கள் தான். நேற்று மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். எஃப்ஐஆர் பதிவு செய்து உடனடியாக அங்க தந்தி வளாகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜஸை வச்சு குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு காவல்துறையினர்கிட்ட கோரிக்கை கொடுத்துருக்கோம். அந்த சம்பவத்துல அந்த மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டு BJP இளைஞரணியை சார்ந்த தம்பிகளை வந்து போட்டு அடிச்சது. அங்க இருந்த எம்பி, திமுக எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் அவர் முன்னிலையிலேயே இந்த பத்திரிகையாளர் 10 நிமிஷம் எங்களை விட்டுருங்க, நாங்க உங்களை கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு அராஜக போக்குல செயல்பட்டது. ஒரு அரை மணி நேரத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுகவினர் எல்லாரையும் வரவழைத்து அங்க வன்முறைக்கு தயாரானது. நாங்க உள்ள நடந்துட்டு இருக்கும் போதே 100 நம்பர்ல போன் பண்ணி போலீஸ்க்கு புகார் கொடுத்தோம். இது போன்று திமுகவினர் கட்டை, கத்தி, பாட்டில் போன்ற ஆயுதங்களோடு தாக்குவதற்கு வருகிறார்கள், எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு. ஆனா வெறும் 10-20 போலீஸ்காரங்க தான் இருந்தாங்க. அவங்க இந்த வன்முறையை தடுக்க முயலும் போது அவர்கள் மீதும் தாக்குதல் நடந்த சம்பவம் வீடியோலே பதிவாயிருக்கு, எல்லா சேனல்லையும் போட்டிருக்காங்க, நிறைய சமூக வலைத்தளங்கள்ல பார்த்தோம். இப்போ காவல்துறையினர் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் கோரிக்கையாக இருக்கின்றது. இது குறித்து நம்மளுடைய மாநில செயலாளரும் முன்னாள் சென்னை மாநகர மேயருமான திரு கராத்தே தியாகராஜன் அவர்கள் உங்களிடம் பேசுவோம்.
வணக்கம். நேற்று ஒரு தனியார் தொலைக்காட்சியின் சார்பாக விவாத நிகழ்ச்சி சென்னை எக்மோரில் வந்து ஒரு முக்கிய தமிழ் பத்திரிகையை சேர்ந்த அந்த நிறுவனத்தோட இடத்துல வந்து நடந்தது விவாத நிகழ்ச்சி. அப்போது வந்து அனைத்து கட்சி சேர்ந்த நிர்வாகிகளும் அதில் கலந்து கொண்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில இளைஞரணி தலைவர் மரியாதைக்குரிய அன்பு நண்பர் SG Suryah அவர்களும் அந்த விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அப்போது எங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் உடன் இருந்தார்கள். அப்போது வந்து திமுக ஆதரவு பெற்ற பத்திரிகையாளர் போர்வையில் இருக்கும் இன்னைக்கு திமுக பேட்டா வாங்கி கொண்டிருக்கும் செந்தில்வேல் என்ற ஒரு நபர் வந்து தகாத வார்த்தைகளை கூறி நமது மாநில இளைஞரணி தலைவர் SG Suryah அவர்கள் பேசினார்கள். இது வாக்குவாதம் ஏற்பட்டு அவர் வந்து அந்த இடத்தை விட்டு சென்று அந்த பகுதியை சேர்ந்த திமுகவோட நிர்வாகிகளும் அந்த பகுதியை சேர்ந்த சமூக விரோதிகளையும் அந்த இடத்துக்கு வர வைத்து எங்களுடைய பாஜக தொண்டர்கள் நிர்வாகிகளை போட்டு அடித்து விட்டார்கள். அப்போ அந்த பகுதியில் இருந்த காவல்துறையினர் உடனே வரவழைத்து அதை தடுத்து அவங்களுக்கு வந்து அந்த இப்போ தடுத்து அந்த இடத்த வந்து ஒரு இது பண்ணாங்க. தேவையில்லாமல் வந்து திமுகவை சேர்ந்த குண்டர்களும் ஆதரவு பெற்ற அந்த சமூக விரோதிகளும் செந்தில்வேல் தலைமையில வந்து இந்த தாக்குதல் நடந்தது. இது யார் நடந்துச்சுன்னா அது திமுக சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் இருந்தாங்க. இந்த அவரும் இந்த சண்டையை பார்த்து என்னால் தடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் முன்னிலை நடந்தது. அதுக்கப்புறம் எங்களுடைய இந்த தகவல் தெரிஞ்சு எங்களுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய ஆலோசனை பேரில் வந்து நமது மாநில நிர்வாகி நண்பர் கருணாலயன் நேரடியாக வந்து இந்த இடத்த பார்த்து இவங்கெல்லாம் அடிப்பட்டவங்களாம் ஜிஹெச்சில் போய் அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவி செய்து அவர் தேவையான பதிவு செய்து காவல்துறையிடம் இந்த புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் காவல்துறை எந்தவித நடவடிக்கையும் அந்த திமுக அந்த நிர்வாகி மேலும் செந்தில் மேலும் எந்த ஒரு வழக்கும் பதிவு செய்யவில்லை. இது சமயம் கேள்விப்பட்டவர்கள் தமிழகத்தில் இருக்க அத்தனை இளைஞரணி தொண்டர்களும் வந்து ஒரு கொதிச்சு போயிலார்கள். இது சம்பந்தமாக இந்த எங்க பகுதி அந்த சென்னை கிழக்கு மாவட்டத்தில் குறிப்பாக இருக்கிறதுனால இந்த பகுதியை சேர்ந்த நாங்கள் நிர்வாகிகளாம் வந்து ஒரு சந்தித்தோம். இந்த பகுதியை சேர்ந்த எங்களுடைய இளைஞரணி மாவட்ட தலைவர் விஜய சிம்மன் தலைமையில வந்து அவங்களாம் வந்து இன்னைக்கு வருகிற திங்கட்கிழமை வந்து ஒரு இங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணோம், இல்லாட்டி போராட்டம் பண்ணோம், இல்லாட்டி வந்து ரோடு மறியல் பண்ணலாமான்னு வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் மாநில தலைவர் அளவில் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவித்து இங்கே நம்மளுடைய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய அவர் அனுமதியை பெற்று வந்து மண்டே அன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ஆர்ப்பாட்டமோ இல்லாட்டி சென்னையில் வந்து எங்கேயாச்சும் ஒரு முற்றுகை முக்கியமான இடத்த எந்த இடத்துக்குன்னு வந்து அவங்கள கேட்டுட்டு எந்த இடமா இருக்கலாம், ஒரு முக்கியமான இடத்த வந்து ஒரு முற்றுகை போராட்டமாக ஆர்ப்பாட்டமாக என்று இளைஞரணி சார்பாக அவங்க நிர்வாகிகளும் ஆலோசித்து எங்களை மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அனுமதி பெற்று ஏதோ ஒரு நடத்திருக்கோம். நம்ம ஏதோ ஒரு முற்றுகை போராட்டமோ ஏதோ முக்கியமான இடத்துல வந்து அதை ஆலோசிச்சிருக்கோம். அதை வந்து நாளைக்குல ஆலோசிப்போம். இந்த பகுதியை சேர்ந்த நிர்வாகியை வந்து அவங்க வந்து அந்த கண்டனம் தெரிவித்து வந்து இவங்க அவங்களே சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் எங்கள் ஒரு தாக்குதல் நடத்தி இளைஞரணி எங்களை மாநில தலைவர் நிர்வாகி மேலே நான் கண்டித்து இந்த பகுதியில் முதல்ல நடத்தலான் இருக்கோம்னு சொல்கிறாங்க. மாநில அளவில் அவரோட அனுமதியை பெற்று திங்கட்கிழமை பண்ணலான் இருக்கோம். இந்த மாதிரி தாக்குதல் சம்பவத்துக்கெல்லாம் BJP தொண்டர்கள் நாங்களாம் பயப்படுற மாதிரி இல்லை. இந்தியாவிலே வந்து உங்களுக்கு தெரியும் வந்து, ஏன்னா எங்கள் தலைமைக்கு கட்டுப்பட்டு நாங்கள் வந்து அமைதியாக இருக்கிறோம்னு நினச்சிக்காதீங்க. எங்களாலையும் உங்களை மாதிரி வந்து எல்லா அளவுக்கும் எங்களாலையும் சண்டை செய்ய முடியும், போராட முடியும். சும்மா இந்த வீண் இந்த காற்றுல வந்து இந்த அட்டக்கத்தி வந்து இந்த செந்தில் வேலை வந்து அவர் HS அவன் சரி, HS ஒரு நல்ல வாய் நார வாய் மாதிரி இருப்பான். கண்ட இடத்துல ஒரு 4 சேனல்ல இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இப்போ திமுகல இருந்து பேட்டா வாங்கிட்டு இஷ்டத்துக்கு பேசணும். உன்னால தான் பேச முடியுமா அவனுக்கு? எங்களாலையும் வந்து அவன் வீட்டுக்கு முற்றுகை பண்ண முடியும். எல்லா இடத்துக்கும் எங்களாலையும் முற்றுகை போராட்டம் எங்களுக்கும் இந்த ஆக்கமும் சக்தியும் எங்களுக்கும் இருக்கிறது. எங்களை வந்து தேவையில்லாமல் சீண்டி பார்க்காதீங்க. இன்னும் உங்களோட ஆட்டம்லாம் வந்து 2 மாதம் 3 மாதம் திமுகவோட ஆட்டத்துக்கு தான். கடிகார முள் ஒரே மாதிரி ஓடும், ஆனால் கால முள் ஒரே மாதிரி ஓடாது. விரைவில் வந்து ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். திமுக தேவையான வந்து நீங்கள் வந்து எப்படிப்பட்டவங்க, என்ன மாதிரி உங்களோட நீங்களாம் வந்து தைரியமானவங்க எங்களுக்கு தெரியும். நீங்கள் எல்லா விதமான எதுக்கும் எங்களும் தொண்டறதுக்கும் பதிலடி கொடுக்க நாங்களும் தயார். எல்லா லெவலுக்கும் நாங்களும் பதிலடி கொடுக்க தயாராக இருக்கிறோம். அதுக்கு இந்த ஒரு ஆதரவு தெரிவிக்க தான் இங்கே வந்து இன்னைக்கு வந்து எங்கள் இந்த பகுதியை சேர்ந்த அனைவரும் வந்து நண்பர் சூர்யா வந்து பார்த்து நான் சொன்னோம். ஆனால் தலைமையை வந்து இன்னைக்கு வந்து எங்களோட தேசிய தலைவர் வந்து கோயம்புத்தூர் வரணும், அவங்க தலைமையோட உத்தரவுக்கோசரம் வெயிட் பண்ணுறோம். ஸோ நாங்களே வந்து எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டோம். இன்னைக்கு எல்லாத்துக்குமே சண்டை செய்யறதுக்கும் எதுக்குமே நாங்கள் சண்டைக்கெல்லாம் பார்த்து பயப்படாது கிடையாது. BJP தொண்டர்கள் எந்த விதமான தகவலை மாநில தலைமைக்கு தெரியப்படுத்தி விட்டோம். அவர் எங்களை வந்து எதுவுமே நீங்கள் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறதுக்கு இருக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்களும் வந்து எல்லா சண்டைக்கும் தயாராக இருக்கிற நேரத்தில் அதுதான் வந்து கூப்பிட்றாங்க. ஏன்னா இது வந்து ஒரு தனி நபர் அல்ல, சூர்யா அவர்கள் லட்சக்கணக்கான இளைஞர் அணி தொண்டர்கள் அவர் எங்கள் தலைமையில் தமிழக பாஜக தலைமையில் இருக்காங்க. எங்கள் டெல்லி தலைமைக்கும் நாங்கள் தெரியப்படுத்திட்டோம். நாங்கள் எங்களுடைய உள்துறை அமைச்சரும் எங்களோட டெல்லி தேசிய தலைவர் அவர்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிவித்தோம். அவர் விரைவில் இந்த பிரச்சனைக்கு நாங்கள் இளைஞரணி சார்பாக அவர் அவங்க நிர்வாகிகளும் தாக்கப்பட்டதுக்கு எங்களுடைய மாநில தலைவர் அவர்களை கன்சல்ட் பண்ணி தக்க பதிலடி கொடுக்கணும்.
அந்த SG Suryah வந்து பேசையில ஒருமையில பேசினாரு செந்தில் வேலை, அதனாலதான் அந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு ஒரு கருத்தை திமுக தரப்புல முன்வைக்கிறாங்க.
அவர் வந்து எந்த திமுக தரப்புனா திமுக நிர்வாகியா இல்லாட்டி பத்திரிகையாளர் போர்வேல வந்து திமுகல பேட்டா வாங்கிட்டு மாச சம்பளம் இல்லை இந்த திமுகல வந்து எடுப்பு வேலை பார்த்துட்டு இருக்காரு அந்த தெருல. அவர் தந்தில் வேலை ஏற்கனவே வந்து News18 பல சேனல்ல இருந்தார், ராஜ் டிவியில் இருந்தார், நியூஸ் 7 போனார், புதிய தலைமுறை போனார், நியூஸ் 18 போனார். இப்போ எங்கேயுமே செல்ஃப் எடுக்காதனால அவர் யூடியூப் பேரை வச்சுக்கிட்டு வந்து பொழப்புங்க. அது தப்பா சொல்ல, பத்திரிகையாளர் போர் டைரக்டா DMK ன்னு போட்டு DMK ஆதரவு பெற்ற சேனல் நடத்துகிறேன், மாதம் சம்பளம் வாங்குறேன், எனக்கு வேறு வழியில் நான் வந்து இப்போ வந்து கோடிக்கணக்கான ரூபாயில் வீடு கட்டுறேன், ஏது காசு உனக்கு? இதெல்லாம் அது என்கொயரி பண்ணோம். விரைவில் வந்து நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து ஒரு சோதனை பண்ணோம். மாதம் எவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இப்போ 4 கோடி ரூபா வீடு கட்டுறாங்க, எங்கள் வள்ளியூரில் ஊரில் சொந்த ஊரில் வீடு கட்டுறாங்க. இதெல்லாம் வந்து இன்கம் டேக்ஸுக்கு வந்து விரைவில் அவரை பற்றி அவரோட ஒரு டீட்டெயில்ஸ்லாம் பேங்க் டீட்டெயில்ஸு எல்லாத்தையும் எடுத்து அவர் மேலேயும் ஒரு என்கொயரி கொடுக்கணும். அப்போ தான் அடங்குவார். இஷ்டத்துக்கு உனக்கு ஏது காசு, உனக்கு மாதம் மாதம் எவ்வளோ பண்ணுற, நீ என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்க, சமீபத்தில் புக்கு வெளியிட்டிருக்க, நீ வந்து இளைஞரணி ஒரு புக்கு போயிட்டு வந்து ஸோ எல்லாத்துக்கும் நடக்கும். இப்போ வந்து நீ எனக்கு இப்படியே விட்டுருவோன்னு நினைக்காத. செந்தில் வேலை மட்டும் நாங்கள் சொல்கிறோம், இது இத்தோடு நாங்கள் வந்து விட மாட்டோம் ஒன்று. நாங்கள் நீ எங்கே எவ்வளோ உனக்கு பேங்க் டீட்டெயில்ஸு, எவ்வளோ வீடு கட்டுற, நீ ஒரு நாளைக்கு யார் உனக்கு யார் ரீசார்ஜ் பண்ணுறா, எல்லாத்தையும் எடுத்து நாங்களும் அது தேவையான எல்லா விதமான உன் மேலே நடவடிக்கை எடுத்து பண்ணுவோம். நீங்கள் பத்திரிகையாளர் என்ற போர்வையில் சும்மா அவங்கள வந்து BJP தொண்டர்களை சீண்டி பார்க்காதுன்னு நடத்த சொல்லி
உடனே அந்த இடத்துல திமுக நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்றோம். அது எப்படி முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த செயலில் ஈடுபட்டதா சந்தேகம் இருக்கா?
எங்களாலையும் ஆளுங்களை கூட்டு வர முடியும், அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நம்ம வேற சண்டை வேணான்னு பார்க்குறோம். இப்போ சண்டை வேணாம், எதுக்கு போனோம்? இப்போ காவல்துறை அங்கேருந்து அந்த நேரத்தில் இருந்தாங்க. சரி, நாங்களும் வந்து ஜனநாயக முறையில் வந்து தான் இதை டீல் பண்ணணும்னு பார்க்குறோம். நம்ம சும்மா வந்து ரோட்டில் சண்டை போகிறதுக்கு இது சண்டைக்கு வேணாம், சண்டைக்கு ரெடினா வாங்க, நாங்களும் சண்டைக்கு ரெடி. சும்மா நீங்கள் 50 பேரை வச்சுக்கிட்டு இருப்பானு எங்களாலும் எல்லா லெவலுக்கும் பதிலடி கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம்.
இதுல உள்ளூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களோட பின்னணி எதுவும் இருக்குன்னு சந்தேகப்படுறீங்களா? இல்ல தங்க தமிழ்ச்செல்வனும் செந்தில்வேலும் தான் இது பின்னணியில இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
திமுக வந்து உங்களுக்கு தெரியுமா, திமுக வந்து அவர் அவங்க அந்த பகுதியை சேர்ந்த நிர்வாகி எல்லாருமே தொடர்பு இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.